உங்களுக்கு 62,000 ரூபாய் பணம் வேணுமா? அதுவும் நான் தர போறதில்ல, கவர்மெண்ட் தர போது. கவர்மெண்ட் தரதுனால எப்படி அப்ளை பண்றது, அது post ஆஃபீஸ் மூலமா கிடைக்க போது, அது எப்படி அப்ளை பண்றது தெரிஞ்சுக்கலாம். சமீபத்தில் வாட்ஸ்அப் மூலமா உங்களுக்கு ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யார் மூலியமாவது உங்களுக்கு வாட்ஸ்அப்ல அந்த லிங்க் ஷேர் பண்ணிருப்பாங்க. நிறைய post ஆஃபீஸ் பத்தி ஷேர் பண்ணிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அது எப்படி நம்ம பெறுறதுன்னு கேட்டீங்கன்னா, இதோட லிங்க் வேணும்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து இன்ஸ்டாகிராம் இருந்தா ஃபாலோ பண்ணிட்டு எனக்கு டிஎம் பண்ணுங்க, நான் உங்களுக்கு லிங்க் அனுப்புறேன். யூடியூப் இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த ஸ்கிரீன்ஷாட் எனக்கு இன்ஸ்டாகிராம்ல டிஎம் பண்ணுங்க, உங்களுக்கு லிங்க் அனுப்புறேன். அந்த லிங்க் மூலியமா நீங்க போய் கிளிக் பண்ணாலே என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு வந்து post ஆஃபீஸ்ல இருந்து கங்க்ராச்சுலேஷன் ஒரு மெசேஜ் வரும். நீங்க 170வது வருஷம் post ஆஃபீஸ்க்கு கங்க்ராச்சுலேஷன் மெசேஜ், உங்களுக்கு அமேசிங் கிஃப்ட் கிடைக்கும் போது ஒரு மெசேஜ் வரும். கண்டி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு post ஆஃபீஸ் தெரியுமான்னு கேட்பாங்க. எஸ் கொடுங்க. அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப் கேள்வி கேட்பாங்க, உங்களோட ஏஜ் கேட்பாங்க, அதுலயும் நீங்க கரெக்டா பண்ணுங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டீங்க, ஒவ்வொரு ஸ்டெப்பா அவங்க கேள்வி கேட்பாங்க. இந்த கேள்விக்கெல்லாம் நீங்க பதில் கொடுத்துட்டீங்கன்னா, சின்ன சின்ன கேள்வி தான், post ஆஃபீஸ் தெரியுமா, இதெல்லாம் நான் ஸ்கிரீன் ரெக்கார்டா போடுறேன். இதெல்லாம் நீங்க கொடுத்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து லோடிங் ஆகும். லோடிங் ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு 3 அட்டம் இருக்கு. அந்த 3 அட்டம்ப்ட்ல வந்து நீங்க வந்து கிஃப்ட் கரெக்டா செலக்ட் பண்ண சொல்லி கொடுப்பாங்க. ஸ்டார்ட் now கொடுத்தீங்கன்னா நிறைய பாக்ஸ் தான். அதில் நீங்க 3 பாக்ஸ் செலக்ட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் பாக்ஸ் செலக்ட் பண்ணா 0 வரும், ஒண்ணுமே இல்லை வரும். செகண்ட் பாக்ஸ் செலக்ட் பண்ணும்போது 62,478 ரூபா நீங்க ஜெயிச்சிங்கன்னு வரும். அதுக்கப்புறம் வந்து உங்களோட டீட்டெயில்லாம் கேட்பாங்க, ஃபோன் நம்பர், அதுக்கப்புறம் வந்து உங்க mobile number, full name, email எல்லாம் கேட்பாங்க. இதெல்லாம் நீங்க கொடுத்தீங்கன்னா இங்க தான் நீங்க ஸ்கேம்ல மாட்டீங்க. முழுக்க முழுக்க இது ஸ்கேம். post ஆஃபீஸ்ல இருந்து எந்த ஒரு பணம் வர போறதில்ல. உங்களோட டேட்டா திருடுறதுக்காக தேர்ட் பார்ட்டியா யாரோ ஒன்று செஞ்சுக்கிட்டு தான் இது இப்போ வாட்ஸ்அப்ல சுத்திட்டு இருக்கு. இது ஒரு ஸ்கேம். இதை வந்து எல்லாருக்கும் அவேர்னஸ் படுத்துங்கன்றது தான் இந்த வீடியோ. யாருமே இதை ட்ரை பண்ணாதீங்க.